Guys, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட மகன் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறான்றதை பாருங்கள் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, வீட்டையே என்னென்ன அசிங்கம் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க.
டோரா இங்க பாரு,
குக்கரு, இட்லி பாத்திரம்.
இங்க வா டோரா.
கவியான் என்ன பண்ற?
வாவ்,
பாருங்க, பாத்திரம், வடச்சட்டி, வடிகட்டி, பாத்திரம் எல்லாம் சோபா மேல இருக்குது.
இது யாருக்கும் எல்லாருக்கும் தெரியுமா? ஆமா, ரோபோ தான். இது ஒரு மெட்டல் பிரமாதம்.
காரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விளையாடுறது கிடையாது.
இதை நாம ஆன் பண்ணலாம்.
டோரா பார்த்துட்டு இருக்காரு, டோரா பார்த்துக்கிட்டே விளையாண்டுட்டு இருக்காரு.
அப்பதான் ரோபோ இயங்கும்.
என்ன பண்றீங்க?
டோரா, இங்க பாரு டோரா, இங்க பாத்தியா?
என்னப்பா
ரோபோ பாவம் பேட்டரிஸே இல்லாம இருக்கு. நாம இப்ப இந்த ரோபோக்கு எத்தனை பேட்டரிஸ் தேவைன்னு பார்க்கலாமா?
என்ன பண்றீங்க?
ஒன்னு, மூணு, ஆறு, ஏழு, எட்டு.
கத்திக்கோலா எப்படி எடுத்தீங்க கத்திக்கோல?
இப்ப நமக்கு எட்டு பேட்டரிஸ் தேவைப்படுது. என்னோட பேக் பேக்ல நான் சில பேட்டரிஸ் வச்சிருக்கேன். என் பேக் பேக்ல இருந்து அந்த பேட்டரிஸ் எடுத்து தரீங்களா? அதுக்கு நீங்க பேக் பேக் வந்து சொல்லணும்.
இந்த பேக் பேக் வந்தா மட்டும் இந்த டிவியில பாப்பாரு, பேக் பேக்னு சொல்லிட்டே பாப்பாரு. மத்த டோரா முழுசால பாக்குறது கிடையாது.
பாலம் எரிமலை தாத்தாவோட வீடு. என் கூட சேர்ந்து சொல்லுங்க. பாலம் வீடு.
காவியன், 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 இங்க பாரு,
எரிமலை தாத்தாவோட பாலம் எரிமலை வீடு.
என்ன பண்ணி வச்சிருக்க வீட்டை? எதுக்கு சமையல் பாத்திரத்தை எடுத்து கொண்டு இங்க வச்சிருக்க? அடி வேணுமா?
எங்க போறோம்?
இங்க பாரு, இங்க பாரு காவியன்.
ஆமா, சரியா சொன்னீங்க. நம்ம இப்ப நம்ம பாலம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
டூ, ஆமா டூ. நீ டூ சொல்லு, டூ சொல்லு. நீ எப்படி டூ சொல்லுவ?
உங்க ரெண்டு
டூ சொல்லு. டூவா? சரி, ஓகே. தக்காளி எடுத்து வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க காவியன்.
மறுபடியும் இப்ப நல்லபடியா சரி பண்ணியாச்சு. அதே இப்ப பார்க்க புது வீடாட்டம் இருக்கு.
தக்காளி படாத பாடு படுத்து காவியன் உங்ககிட்ட. இங்க பாரு காவியன், இங்க பாரு காவியன், இங்க பாரு. சூப்பர். வடிகட்டில போட்டீங்களா தக்காளி ஜூஸா? ம், இங்க பாரு, இங்க பாரு.
பாலம், எரிமலை.
பார்த்தீங்களா கைஸ், என்னோட மகன் செல்லக்குட்டி என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுதுன்னு பார்த்தீங்களா? யார் வீட்லையெல்லாம் குழந்தைங்க இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. பாய்.